கடவுள் சூஸ் பண்ண பேருன்னு சொல்லி நீ ஆப்ஷனே கொடுக்காம ரெண்டு பேரையும் ஒரே பேரா மாத்துற. மாட்டிக்காம இரு, ஏன்னா அதுக்கும் நம்ம தான் பதில் சொல்லணும். இதையே சாக்கா வச்சு அந்த பேச்சி அம்மா முத்தழகு வச்ச பேரை குழந்தைக்கு வச்சிடுவாங்க.
வாய்ப்பே இல்லம்மா. முத்தழகு வச்ச பேரை என்ன ஆனாலும் நான் என் குழந்தைக்கு வைக்க விடவே மாட்டேன்.
ஆனா உன் ஆசைக்கு ஒரு பேர் வைக்கிற, இதுதான் ஒரு பேரா வரும்னா அப்ப எதிர்காலத்துல இப்படி ஒரு பேரை வச்சதுக்கு அந்த பொண்ணு உன்ன கொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அப்படி ஒரு பேரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்கு. See this.
ம்.
நான் இதை எப்படி மாத்தி நான் நினைச்ச பேரை குழந்தைக்கு வைக்க போறேன்னு மட்டும் பாரு.